என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
raamcritic நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற பதிவானது சவுக்கு சங்கர் அப்படிங்கிற ஒரு சில்லற பையன். அவன் தொடர்ந்து யூடியூப்பில் பொய்யான கருத்துக்களையும் ஆதாரமற்ற பதிவுகளும் பதிவு செஞ்சுக்கிட்டே வந்தான். இன்றைக்கி போலீஸில் இருக்கிற பெண்களையும் ஏற்கனவே நீதித்துறையில் இருக்கிற பெண்களையும் ஸ்டெர்லைட் பிரச்சனை நிறைய பிரச்சனைகளுக்கு பல அவதூறு, அதாவது கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி விவகாரத்தில் கூட பல அவதூறான கருத்துக்களை சொன்ன மனுஷன், கொஞ்சம் கூட ஆதாரமற்று பேசக்கூடிய மனிதன். அதாவது கான்ட்ரவர்சியாக எந்த பொய்யாக இருந்தாலும் கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணுறதுக்காகவே சொல்கிற ஒரு தற்குறின்னு வச்சுக்கலாம். தேனியில் ஒரு விடுதியில் கஞ்சா பொட்டலத்தோட கைது பண்ணியிருக்கிறாங்க. அதை பற்றி இன்றைக்கி விரிவாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த சவுக்கு சங்கர் யார், அவர் எப்படி வளர்ந்தார் அப்படின்லாம் பார்த்தா, முதல் முதல்ல ஒரு மஞ்சள் பத்திக்கிற பத்திரிக்கை கசமசாய கிசு கிசுக்கள் எழுதுகிற ஒரு மனுஷன். அது அப்படியே டெவலப் ஆகுது. அதுக்கப்புறம் மீடியாவில் வராரு, நிறைய கான்ட்ரவர்சியான கருத்துக்களை சொல்கிறார், அவதூறு கருத்துக்களை நிறைய சொல்கிறாரு. நெகட்டிவான விஷயங்களை பேசி பேசி அது வந்து உண்மைத்தன்மை இல்லாத நிலையில் கூட அது கான்ட்ரவர்சி ஆகி அதன் மூலியமாக பிரபலமானவர் யாருன்னா சவுக்கு சங்கர் அவர்கள் தான். அந்த நாய்க்கு என்ன மரியாதை, சவுக்கு சங்கர்ன்ற ஒரு புரோக்கர் நாய் அப்படின்னு சொல்லலாம். இவன் என்னென்னா யார் யார் பற்றிலாம் என்ன சொல்லுவாங்கன்னா, பொதுமக்களோட போராட்டத்தை கொச்சப்படுத்தி பேசுவான். பெண்கள் அரசியல் இருந்தால் அவங்கள வந்து ரொம்ப தரக்குறைவாக பேசுவான். அதே மாதிரி நீதித்துறையில் வேலை செய்கிற பெண்கள் ஜட்ஜுக்கு வந்து அடிப்பணிஞ்சு போகிறாங்க, கரும்பு தின்ன காசா, இப்படியெல்லாம் பேசி அதை ஒரு சர்ச்சையாக பேசின மனுஷன். அதே மாதிரி இன்றைக்கி வந்து போலீஸில் உயரதிகாரிகள் இருக்கிற ஆண்களுக்கு கீழ்மட்டத்தில் வேலை செய்கிற, அதாவது அவங்களுக்கு கீழே வேலை செய்கிற பெண்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. அதனால் வந்து இவங்க வந்து சொகுசாக வாழ்கிறாங்க, பணத்துக்கு பணமும் ஆச்சு, போஸ்டிங்க்கு போஸ்டிங் ஆச்சு, சீக்கிரமாக அவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன்ஸ் கிடைக்குது அப்படின்னு பெண்களை குறித்து ரொம்ப கேவலமாக அவதூறாக சொல்லியிருக்கு.
இவர் ஒரு ஐஜியாக இருப்பார். சப் இன்ஸ்பெக்டருக்கு இவருக்கு மேலே காதல் வருதுன்னா உன் அழகை பார்த்தா காதல் வருதே?
கண்டிப்பாக இல்லை.
ஆ, போகிற இடத்துல எல்லாம் woman constable, woman sub inspector, woman டிஎஸ்பியாகவும் love பண்ணுறாங்க, சபார்டினேட்ஸாக லவ் பண்ணுறாங்கன்னா என்ன உன் அழகை பார்த்தா?
Your position, your power.
இவன் கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தான்னா நல்ல போஸ்டிங் கிடைக்குன்றது தானே. உன் வீட்டில் வேலை செஞ்ச டிரான்ஸ்ஜெண்டர் உன் ப உன் பேரை என் நெஞ்சில் பச்சை குத்துது.
நான் அவ்வளோ பெரிய போலீஸ் அதிகாரி நீங்கள், நீ இவனே ஒரு பொறுக்கி.
இந்த நாய் இன்னொன்னும் சொல்லி வச்சிருக்கிறான், ஸ்டெர்லைட் போராட்டத்தில் சும்மா டம்மு டம்முன்னு சுட்டாங்க அப்படின்னு. அது என்ன தீபாவளி பட்டாசா, டம்மு டம்முன்னு சுட்டாங்க அப்படின்னு அதை வந்து ஒரு கான்ட்ரவர்சி பேச பேசியிருக்கிறான். அதுவும் யாரும் குறிப்பாத்த சொல்லுங்க மாதேஷ், ரேண்டமாக சுட்டது தான் மாதேஷ் அப்படின்னு. அதே மாதிரி ஃபெலிக்ஸ் ஜெரால்டு இருக்கார்ல, ரெட் பிக்ஸ், அவர் கூட தான் நிறைய பேசுவார். அவர் கூட பேசும்போது தான் இந்த மாதிரி அவதூறு கருத்துக்கள் நிறைய வரும். ஏற்கனவே நீதிமன்றத்தில் இருக்கிற பெண்களை பற்றி பேசினப்பையும் ஃபெலிக்ஸ் கிட்ட இன்டர்வியூ கொடுத்தப்ப பேசினது தான். அதே மாதிரி இப்போ இன்னைக்கு போலீஸ்காரங்களை பற்றி, போலீஸில் வேலை செய்கிற பெண்களை பற்றி பேசினப்பையும் அங்கே தான் இருந்தார். அதே மாதிரி பாஜகவிலும் அதிமுகவிலும் இருக்கிற பெண்களை பற்றி சாடினப்பையும் அங்கே தான் இருந்தார். இப்போ ஃபெலிக்ஸ் வந்து ஒரு நேர்மையான பத்திரிகையாளர்னா அதை வந்து அவர் மறுக்கணும், இதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்கணும். ஆனால் வாயெல்லாம் என்ன வச்சுட்டு இருப்பாருன்னு தெரியல. ஃபெலிக்ஸு வாயை பொட்டிட்டு அமைதியாக இருப்பார். இவர் சொல்கிறத கேட்கறது அது மட்டும்தான் அவருடைய வேலை. எதிராளி வந்து ஒரு தவறான ஃபால்ஸான ஒரு விஷயத்தை சொல்கிறாருன்னா அது வந்து நீ எதிர்த்து கேள்வி கேட்கணும். அந்த வேலையை ஃபெலிக்ஸ் செய்யவே மாட்டார். அதே மாதிரி இந்த ஆத்தூரில் இடி ரெய்டு பண்ணாங்கல்ல, தலித் விவசாயிகள், ஏழை விவசாயிகள், அது வந்து ரொம்ப கான்ட்ரவர்சியாக இன்றைக்கி வந்து நேஷ்னல் இஷ்யூ ஆச்சு. அது ஒரு ஏழை விவசாயிகள் மீது இடி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டருக்கு நோட்டீஸ் கொடுத்தது அப்படிங்கிறது அதை வந்து நம்ம தோழர் கரிகாலன் அவர்கள் எடுத்து யூடியூப்பில் போட்டு அந்த உண்மைத்தன்மையை வெளியே கொண்டு வந்து தான் அவரை வந்து காப்பாற்றப்பட்டது. அதற்கு கூட இருந்து போராடி அவங்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுத்த கம்யூனிஸ்ட் இயக்கங்களுக்கும் நம்ம பாராட்டுகள் சொல்லி ஆகணும். இவங்களை என்ன சொல்கிறான், காட்டெருமையை சுட்டு சுட்டு சாப்பிட்டா சும்மா விடுவாங்களா போலீஸு? இடி சும்மா விடுவாங்களா? அப்போ காட்டெருமையே சுட்டால் அதுக்கு வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லாம் இருக்குது. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் தான் ஃபஸ்ட்டு கொடுக்கணும். இது மூணு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம். அது கோர்ட்லேருந்து அவங்க இல்லைன்னு சொல்லி அவங்க வெளியே வந்துட்டாங்க. அதுக்கப்புறமும் கான்ட்ரவர்சி. இது என்ன மாதிரியான சுச்சுவேஷனில் எந்த மாதிரி அவன் நடந்துக்கிறான் அப்படின்னா, தன்னுடைய சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடியோ ஒரு கான்ட்ரவர்சியை கொண்டு போய் வைக்கணும். அதில் உண்மை இருக்குது பொய் இருக்குங்கிறதெல்லாம் எனக்கு கவலை கிடையாது. அப்படி கொண்டு போனால் என்னோடய வியூஸ் அதிகமாகணும், நான் நல்ல பிரபலமாகும். இது இந்த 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 பிச்சைக்காரத்தனத்துக்கு தான் அவன் வந்து இந்த மாதிரி பொய்யான கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறான். அதுவும் இந்த மாதிரி கருத்துக்கள் இருக்குல்ல, இப்போ நீதித்துறையில் வேலை செய்கிற பெண்கள், நீதிபதிக்கு கீழே வேலை செய்கிறவங்க, இல்லை நீதிபதியோட வீட்டுக்கு வேலை செய்கிற, அதாவது அரசு ஊழியர்கள் தான், அவங்கள வந்து நீதிபதி வந்து இந்த விடோவாக இருக்கிறவங்க, கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், அந்த மாதிரி இருக்கிற பெண்களை வச்சுப்பாங்க. அவங்கள வந்து இவங்களுக்கு யூஸும் பண்ணிக்குவாங்க, அவங்க வந்து நீதிபதியோட இணக்கமாகவும் போயிடுவாங்க. கரும்பு தின்னா காசு உண்டா அப்படின்ற மாதிரியெல்லாம் சவுக்கு சங்கர் பேசியிருக்கிறான். அது ஏற்கனவே ஒரு கண்டனம் வந்து அது ஒரு பிரச்சனையாச்சு. ஆனால் அது வழக்காகவே எங்கேயும் போகலை. அதே மாதிரி போலீஸில் வேலை செய்கிற பெண்களும் உயரதிகாரிகளுக்கு பணிஞ்சு போகிறாங்க. உயரதிகாரிக்கும் வந்து இது எப்படி மேல் மட்டத்தில் இருக்கிற போலீஸ்காரங்களுக்கும் கீழ் மட்டத்தில் இருக்கிற தனக்கு கீழே செய்கிற பெண்களுக்கு மட்டுமே லவ் வந்துடும் அப்படின்லாம் வந்து ஒரு கான்ட்ரவர்சியாக பெண்கள் வந்து வெளியவே வர முடியாது. இப்போ இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருந்தால் பெண்கள் வெளியவே வர முடியாது. ஒருத்தர் ஒரு தப்பு தவறு செய்கிறாங்க அப்படின்னா அது ஆதாரப்பூர்வமாக வெளியே வந்து வரணும். அப்படி உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்குது, இந்த மாதிரி வந்து அவங்க செய்கிறாங்க அப்படின்னா அதுக்கான ஆதாரத்தோட வெளிவிட்டு பேசியிருக்கணும். அப்படி பேசியிருந்தா இன்றைக்கி யாரும் உங்களை கைது செய்ய போடுறதில்ல. அப்படியே உங்களை கைது செஞ்சிருந்தாலும் கோர்ட்டில் நீங்கள் வ தைரியமாக வாதாடலாம். ஒன்றும் ஒரு இலவும் கிடையாது. கேட்டால் எனக்கு சோர்ஸ் இருக்குது, சோர்ஸ் இருக்குது. என்னடா மயிறு சோர்ஸு? இப்போது முதல் முதலமைச்சர் வந்து ஸ்பெயின் போனார். முதலமைச்சர் ஸ்பெயின் போனதில் அவர் தங்கின ஹோட்டல் இதுதான், அவர் தங்கின ஹோட்டல் ரூம் இதுதான்ற வரைக்கும் சொல்கிறான். கேட்டால் எனக்கு சோர்ஸ் இருக்குங்கிறான். இந்த சோர்ஸ் யார் அப்படின்னு தமிழக அரசாங்கம் கண்டுபிடிக்கணும். ஏன்னா முதல்வர் வந்து அவருடைய ஓய்வுக்காகவோ இல்லது வேறு ஏதோ காரணத்துக்காகவோ அவர் போய் தங்கியிருக்கிறார், குடும்பத்தோடு போய் தங்குறார், ஓய்வுக்காகன்னு வச்சுப்போமே. அவர் அங்கே தங்கியிருக்கிறாருங்கும் போது அவர் ரொம்ப பாதுகாக்கப்பட வேண்டிய மனிதர். ஏன்னா இன்றைக்கி இந்தியாவில் ஒட்டுமொத்த பாஜகவும் எதிர்க்கிற, அதுவும் முதல்ல எதிர்க்கிறதுக்கு அஸ்திவாரம் போட்டவர் யாருன்னா தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான். இப்போ அவர் வந்து எங்கெங்கே தங்குறாரு, என்னென்ன பண்ணுறாருங்கிற வரைக்கும் இவன் சோர்ஸ் வச்சு கண்டுபிடிக்கிறான் அப்படின்னா இவன் வந்து ஒரு விஷமி. அப்போது அந்த சோர்ஸ் யார் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும். காவல்துறைக்கு நாம் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறோம். அரசியல் வாழ்க்கையில் இருக்கிற பெண்களை பேசும்போதும் ஆண்களை பேசும்போதும் உடல் மொழி மாறும். அவங்களா அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி, அதாவது அந்த பெண்ணை வந்து செக்ஸுவலாக அவங்க வந்து தவறானவங்க, அவங்க குணம் இல்லாத பெண்ணு அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பத்தில் பேசுவான். இவனோட மென்டாலிட்டியே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கிட்டத்தட்ட வந்து இவனோட சேனல் முதல்ல இருந்து இது வரைக்கும் நீங்கள் எந்த வீடியோ பார்த்தீங்கன்னாலும் பெண்களை குறித்து பேசும்போது மட்டும் ரொம்ப இழிவாக அவங்க வந்து அவங்களோட உடலை அவங்களோட முன்னேற்றத்துக்கு பயன்படுத்துகிற மாதிரியே தான் பேசுவான். எல்லாத்துக்கிட்டையும் இந்த செக்ஸுவலாக தான் வந்து அவங்க வந்து வளர்றாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு உடல் மொழியில தான் அவன் பேசியிருப்பான். அது வந்து உண்மையிலேயே கேட்குறதுக்கு ரொம்ப கூச்சமாக இருக்கும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, முத்தலீஃபு முத்தலீஃப் வந்து எப்படி உஷாராக வந்து வெளியே வந்துட்டார். அவர் வந்து ஒரு ரொம்ப வருஷமாக மீடியாவில் இருக்கிறாரு. முத்தலீஃப் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் தான். யூடியூப்பில் அதுவும் பத்திரிகையில் வந்து வினித் மாதிரி ஹேர் ஸ்டைல் விட்டுட்டு விட்டுக்கிட்டு ஒரு நல்ல ஊடகவியலாளராக தான் இருந்தார் முத்தலீஃப். ஆனால் அந்த முத்தலீஃபையே இவன் வந்து ரொம்ப கேவலமாக நிறைய விஷயங்கள் பேசும்போது இப்போ நம்ம கூட ஒருத்தர் பேசுகிறாருன்னா அவருடைய பேசுகிறதுக்கு அனுமதிக்கணும். நீ நான் பேசும்போது நீ குறுக்கு பேசாத அப்படின்னு முத்தலீஃபை சொல்லுவான். இவன் பெரிய புடுங்கி, இவன் புலனாய்வு புலிங்கிற புடுங்கி முத்தலீஃபை சொல்லுவான். ஆனால் இப்போ அவர் வெளியே வந்துட்டார், எப்படியோ தப்பிச்சிட்டார் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். ஃபெலிக்ஸ், இந்த ஃபெலிக்ஸ் என்ன பண்ணுவார்னா, இவனை தொடர்ந்து பேச விட்டுட்டு அதன் மூலியமா வந்து குளிர்காரர். எல்லாம் என்னன்னா காசுக்கு பீத்திங்கிற பொழப்பு. முக்குலத்தோர் சமுதாயத்தை வந்து இழிவாக பேசுவான் சவுக்கு சங்கர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீதித்துறையும் காவல்துறையும் அரசியல் வாழ்க்கையில் இருக்கிற பெண்களையும் வேறு துறைகளில் பெண்கள் முன்னேறுவதையும் அதை அவங்களை எல்லாரும் வந்து செக்ஸுவலி அதை பயன்படுத்தி தான் வந்து இப்போ எஸ் வி சேகர் கூட ஒரு விஷயத்தை சொன்னார். பத்திரிகை துறையில் மேலதிகாரிகளுக்கு பெண்கள் வந்து பணிந்து போகிறாங்க, அதனால தான் அவங்க மேலே வராங்கன்ற மாதிரியெல்லாம் எஸ் வி சேகர் இப்போ குறிப்பிட்டார். அதே மாதிரியான வார்த்தைகளை இவன் நிறைய வாட்டி யூஸ் பண்ணியிருக்கிறான். நீங்கள் வந்து ரெட்பிக்ஸோட மொத்த வீடியோவையும் அதுவும் இந்த சவுக்கு சங்கர் பேசின வீடியோக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவனுடைய பேச்சுக்கள் எல்லாமே, அதுவும் பெண்கள் குறித்தின பேச்சுக்கள் எல்லாமே இப்படி தான் இருக்கும். ஆனால் இது எப்படி தான் அந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டரை வந்து அனுமதிக்கிறான்? இப்போ நாம் ஒரு இன்டர்வியூ எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு கான்ட்ரவர்சியான அது அவதூறான பேச்சு வந்து பேசிடுறாங்க, நாம் ரெக்கார்டே பண்ணிடுறோம்னு வச்சுக்கோங்க. அதை வந்து பதிவிட்டால் பிரச்சனையாகும். ஏன்னா அது வந்து உண்மைத்தன்மை இல்லாத ஒரு ஒரு வேர்டாக இருக்குது அப்படின்னா அதை நம்ம ஃபோன் பண்ணி கேட்போம், சார் அந்த மாதிரி இருக்குது, இதை போடலாமா வேணாமா, இது வந்து அவதூறு சார் அப்படின்னு. அவங்க வந்து போடுங்க அப்படின்னு அவங்க சொன்னால் தான் நம்ம போடுவோம். இந்த ஃபெலிக்ஸு பத்திரிகையாளராக இருக்கிறாரு. இந்த விஷயத்தை அவருக்கு நிஜமாகவே அவருக்கு தெரியாமல் தான் இருக்குமா? இந்த மாதிரியான கொச்சையாக பேசினா அது வந்து அரசாங்கத்துக்கும் பெண்களுக்கும் வந்து எதிரான செயல், இதை போடக்கூடாதுன்னு அவருக்கு தெரியாதா? இல்லை அவர் வேணும்னே போட்டிருக்கிறாரா? என்ன மனுஷனுக்கு மூளை இருக்குமா மண்டையில் அப்படிங்கிறது நம்மளுக்கு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. ஃபெலிக்ஸ் கிட்ட பேசி பேசி தான் சவுக்கு சங்கர் வந்து சவுக்கு மீடியாவாக மாறுது. இந்த சவுக்கு மீடியா ஜி ஸ்கொயரை பற்றி ஒரு விஷயம் சொல்லுது. என்னன்னா, திமுகவுடைய பினாமி சொத்துக்கள் ஜி ஸ்கொயரில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, திமுகவுடைய பினாமி அது. அதுவும் வந்து முதல்வர் ஸ்டாலினோட மருமகன் வந்து ஜி ஸ்கொயரில் ஒரு மிகப்பெரிய பங்கு வகிக்கிறாரு இப்படின்னு எல்லாம் தொடர்ந்து சொல்லிகிட்டே வந்தான். இதை வந்து எதிர்த்து எங்களுக்கு வந்து நூறு கோடி ரூபா வந்து நீங்கள் டிஃபர்மேஷன் வேணும்னு ஜி ஸ்கொயர் கப்புன்னு ஒரு கேஸை ஒன்று போட்டுச்சு. ஆள் போய் சரண்டர் ஆயிட்டான் போய் சரண்டர் ஆயிட்டான். ஐயா சாமி என்னை விட்டுருங்க, நான் ஏதோ தெரியாத சொல்லிட்டேன், ஏதோ வயிற்று பழப்பு பேசிட்டேன் அப்படின்னு இந்த நாய் போய் ஜி ஸ்கொயர் கிட்ட மண்டிக்கிட்டு மன்னிப்பு கடிதம் கொடுத்துட்டு அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்தான். இந்த கேஸ்லேருந்து வெளியே வந்ததுக்கு யார் உதவுனாங்க அப்படின்னா, அதிமுகவுடைய வழக்கறிஞர் அணியில் இருக்கிற ஒரு முக்கியமான வழக்கறிஞர் தான் இவனுக்காக போராடினார்.
வாதாடினார். இப்போ சவுக்கு சங்கர் வந்து அரெஸ்டான விஷயம் எல்லாருக்கும் தெரியும். இவனுடைய சவுக்கு மீடியான்ற ஆஃபீஸ் எங்கே இருக்குது, அந்த ஆஃபீஸை அமைச்சு கொடுத்தது யார் அப்படிங்கிறதெல்லாமே வந்து நிறைய பேருக்கு தெரியும். தெரியலனாலும் சொல்கிறான், ஏடிஎம்கேவுடைய முக்காவாசி பணம் தான் சவுக்கு மீடியாவோட டெவலப்மெண்ட்டுக்கு காரணம். அது உலகமறிந்த விஷயம். தேனியில் இவனுக்கு என்ன பிடுங்குற வேலை? அரெஸ்ட் பண்ணும்போது தேனியில் ஒரு விடுதியில் இருந்ததாகவும் அவனுடைய காரில் கஞ்சா பொட்டலங்கள் இருந்ததாகவும் தான் இன்னைக்கு வந்து சைபர் கிரைம் போலீஸாரை வந்து அவனை கைது பண்ணியிருக்கிறாங்க. கோயம்புத்தூர் சிறையில் வச்சுருக்கிறாங்க. இப்போ தேனியில் அவன் என்ன பிடுங்க போனான் அது தெரியுமில்ல. இவனுடைய ஆஃபீஸ் இங்கே, தேனியில் என்ன பிடுங்க போனான்? அதுவும் தலைவர் வந்து நல்ல சுதந்திரத்தை விட்டுட்டார். இந்த இந்த சுதந்திரத்துக்கு வந்து அதிமுக இன்னைக்கு குரல் கொடுக்குது. கஞ்சா பொட்டலத்தின் சுதந்திரத்துக்கு, கஞ்சாக்களின் சுதந்திரத்துக்கு, அதுவும் சவுக்கு சங்கர் மாதிரி ஆன கஞ்சாவை குடித்து விட்டு அரசியல்வாதிகளும் அரசியல்வாதி தலைவர்களையும் சும்மா துதி பாடுற வேலையை செய்கிற சவுக்கு சங்கர் அவருடைய கஞ்சா சுதந்திரத்தை இழந்து விட்டார் அப்படின்னு அதிமுக இன்னைக்கு குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்குது. இப்போ அதிமுகவுக்கு சவுக்கு சங்கர் ஒரு குரலை கொடுத்துருக்கிறார். அதிமுகவை பற்றி அவதூறான ஒரு விஷயங்களை சொல்லியிருக்காரு. அது என்னன்னு பார்ப்போமா? ரெண்டாயிரத்தி இருபது காலகட்டத்தில் ட்விட்டரில் ஒரு பதிவு போடுறாரு சவுக்கு சங்கர். என்ன போடுறாருன்னா, பிஜேபி மாட்டு மூத்திரம் குடிக்கிறது, அதிமுக பிஜேபியோட மூத்திரத்தை குடிக்கிறது அப்படின்னு போடுறாரு ட்விட்டரில். இப்போ இதுக்கு பாரு, இது என்ன ஆதாரம் இருக்குன்னா, ஆதாரம் நம்ம தோழர் மகிழ்நன் வந்து டேக் லெஃப்ட்டுங்கிற ஒரு சேனலில் ஒரு மீட் மாதிரி நடத்துகிறாங்க. மகிழ்நன், கரிகாலன், யூடியூப் ரோட்டஸு எல்லாருமே. இதில் மகிழ்நன் வந்து சவுக்கு சங்கரோட ட்விட்டை வந்து மேற்கோள் காட்டி அவர் போட்ட ட்விட்டுன்னு சொல்லி ஆதாரத்தோடு கொடுத்துருப்பாரு. அந்த வீடியோவும் போடுறேன் பாருங்க.
பிஜேபி மாட்டு மூத்திரத்தை குடிக்கிறது, ஏடிஎம்கே பாஜக மூத்திரத்தை குடிக்கிறது.
இவரு போய் முதலமைச்சர்கிட்ட சொன்னாராம், சின்னவருக்கு வந்து போலீஸ் இலாக்கா கொடுங்க, அவர் நல்லா பண்றாரு அப்படின்னு. அவர் ஸ்டாலின் கேட்டு அவர் சொன்னாராம், எல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறோம்ல ஒண்ணு ஒண்ணா அப்படின்னு. இதெல்லாம் வந்து கேட்கிறவன் வந்து கேனப்பயலா இருந்தா கடப்பாறை காத்துல பறந்து எஸ்டிடி பூத்துல சொருவோம்.
பார்த்தீங்களா? இந்த விட ஒரு கேவலமான ஒரு விஷயம் அதிமுகவை யாராலையும் வந்து சொல்லவே முடியாது. ஆனால் இன்னைக்கு அதிமுக வந்து சவுக்கு சங்கருக்கு தான் சப்போர்ட் பண்ணுது. இன்றைக்குமே சவுக்கு சங்கருடைய கேஸ் நடத்து நடத்துறது யார் நடத்துவாங்கன்னா அதிமுகவில் இருந்து தான் நடத்துவாங்க. அதிமுகவை சார்ந்த வழக்கறிஞர் தான் நடத்துகிறாரு.
ஒரு கொள்கை அளவிலையாச்சும் ஏதாவது ஒரு வழி இருக்கணும். அதிமுகன்ற கட்சி, அந்த கட்சியில் நாம் இருக்கிறோம். நாம் எப்படி இவனுக்கு நம்ம கட்சியை இவ்வளோ கேவலமாக பேசின ஒருத்தனுக்கு நாம் ஏன் வாதாடணும் அப்படின்னு கொள்கை அளவிலாவது இருக்கணும். அதிமுகவுக்கு கொள்கை இருக்குதான்னா அது ஏற்கனவே இல்லை, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அது அதுக்கு மேலே நம்ம அதை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அதே பாவம் செத்து போன கட்சியை பற்றி பேசி என்ன பண்ணுறது? செத்த பாவம் படிக்கிறதுல பிரயோஜனம் இல்லை இல்லையா? இப்போ சீமான் வந்து ஏற்கனவே சவுக்கு சங்கர் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் கைதானப்போ சீமான் வந்து சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு இப்போ சவுக்கு சங்கரை கூப்பிட்டு ஒரு ப்ரெஸ் மீட்டில் உட்கார வச்சு சவுக்கு சங்கரின் கஞ்சா சுதந்திரத்திற்கு எதிராக தமிழக அரசாங்கம் செயல்பட்டது, சவுக்கு சங்கருக்கு கஞ்சா சுதந்திரம் வேணும் அப்படின்லாம் வந்து பேசினார். அப்படி அவர் பேசலை. அப்புறம் சுதந்திரம்னா கருத்து சுதந்திரம்னா இவன் பேசுகிற பொய்யெல்லாம் பூரா வந்து கஞ்சா குடிச்சுவிட்டு தான் பேசுகிறான். அப்போ அவன் பொய் பேசணும்னா கஞ்சா இல்லாத அவனுக்கு பொய் வராது, கஞ்சா இல்லாத அவனுக்கு வார்த்தை வராது. அப்போ அவனோட கருத்து சுதந்திரங்கும் போது அப்போ அது வந்து கஞ்சாவோட சுதந்திரமும் அதிலே வந்துடுது. ஸோ சீமான் அதுக்கு குரல் கொடுத்தாரு. அதே மாதிரி கேடி ராகவனுடைய கைவரிசை, பூஜை ரூமில் ஒரு கைவரிசை பண்ணார்ல கேடி ராகவன், அதுக்கும் வந்து சீமான் வந்து அவருடைய கை சுதந்திரத்துக்கு நீங்கள் வந்து மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னு பேசினார். இது என்னடா ஸ்டாண்டு, ஒன்றும் எனக்கு புரியல. அதே மாதிரி இந்த நாதாரி ஆராசாவை கொடுத்து ரொம்ப கீழ்த்தரமாக ரொம்ப கேவலமாக பேசுவான். ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் கோடிமா, ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் கோடி அப்படிங்கிற நம்பரு ஆராசா கேஸில் எங்கேயுமே பதிவே செய்யலை. அந்த அந்த அமௌண்ட்டு வந்து எங்கேயுமே பதிவிடலை. நீங்கள் சொல்கிற ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் கோடிங்கிறத எங்கேயுமே பதிவு கிடையாது, அந்த கேஸில் எங்கேயுமே இருக்காது. அதிலிருந்து அது வந்து கேஸு வந்து டிசால்வ்டு, அதிலிருந்து நீங்கள் நிரபராதின்னு ஆராசா வெளியே வந்துட்டார். ஆனால் இன்றைக்குமே ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் கோடி ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் கோடின்னு எவனும் பேசுவான், பிஜேபியில் இருக்கிற அவங்களும் பேசுவாங்க, ஆதாரம் இல்லாத பேசிக்கிட்டே இருப்பாங்க. முடிஞ்சு போன ஒரு விஷயத்த அதுக்கு நீதிமன்றம் நிரபராதின்னு சொல்ல வேட்டியும் கூட இவனுடைய கான்ட்ரவர்சி, இவனோட காசுக்கு பீத்திங்கிற பொழப்புக்கு இவன் பேசிக்கிட்டே தான் இருக்கிறான். இதே மாதிரி தான் இன்றைக்கி அவனுக்கு கண்டென்ட் கிடைக்கல அப்படின்னா காவல்துறையில் இருக்கிற பெண்களுக்கு குறித்தும் பெண்களுடைய பழக்க வழக்கங்களை குறித்தும் அவங்களோட ஹேபிட்ஸை வந்து ரொம்பவே கீழ்த்தரமாக கொண்டு போகிற மாதிரி இன்றைக்கி பேசின கான்ட்ரவர்சிக்கு அவங்கள கைது பண்ணியிருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் நான் காவல்துறையை பார்த்து கேட்கணும். இதே வந்து விஷயத்துக்கு ஸ்டெர்லைட்டில் வந்து சுடப்பட்ட பதிமூணு பேரை பற்றி இவன் அவதூறாக பேசினதும் இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு அவன் மேலே நிறைய கம்ப்ளைண்ட் போயிருக்கு. இதுக்கு எல்லாமே நீங்கள் வந்து வாயே திறக்காமல் அமைதியாக அவனை கைது பண்ணாமையே இருந்துட்டீங்க. அதனால் ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியாக போலீஸ்காரன் போலீஸ்காரனே கடித்த மாதிரி உங்கள் போலீஸில் வேலை செய்கிற பொம்பளைங்க அவன் வந்து கேவலமாக பேசியிருக்கிறான். முதல்லயே இவனை தட்டி நாலு நாலு தட்டு தட்டி தூக்கி உள்ளே போட்டு உள்ளே வச்சு நல்லா வெளுத்து விட்டுருந்தா இவன் வாய் அடங்கி அமைதியாக இருந்திருப்பான். இன்றைக்கி போலீஸில் வேலை செய்கிற பெண்களை பற்றி பேசியிருக்க மாட்டான். ஆனால் இவன் மேலே ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இருக்குது. ஆனால் எந்த கம்ப்ளைண்ட்டுக்கும் போலீஸ் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. பொய் பேசுவது, பெண்களை பற்றி ஆபாசமாக பேசுவது தான் உன்னோட கருத்து சுதந்திரமாடா நாய. இதுக்கிடையில் வி கே சசிகலா வந்து நேற்று ஒரு ட்வீட் ஒன்று போடுறாங்க. என்னென்னா, சென்னையை சேர்ந்த சவுக்கு என்ற யூடியூப் சேனல் முதன்மை செயல் அதிகாரி சவுக்கு சங்கர் அவர்களை திமுக தலைமையிலான அரசு கைது செய்திருப்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது அப்படின்னு போட்டிருக்கிறார். நாம் என்ன சொல்கிறோம், இன்னைக்கு வந்து சவுக்கு சங்கர் கைதுவை நீங்கள் வந்து சொல்லிட்டீங்க, ரைட்டு. இதே மாதிரி கைது ஒன்று நடந்தது அதிமுக ஆட்சியில், அதை பற்றியும் பேசணும்ல, சொல்கிறேன் கேளுங்க. செரீனாவுடைய வழக்கு, கஞ்சா வழக்கு. மதுரையைச் சேர்ந்த செரீனா, பதினெட்டு வயதே நிரம்பிய செரீனா என்பவருடைய கஞ்சா வழக்கு மதுரையில் வச்சு கைது பண்ணது காவல்துறை. அன்னைக்கு அன்னைக்கு வந்து அதிமுக ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சியில் கைது பண்ணது. இந்த பெண்ணை வந்து காப்பாற்றுறதுக்கு நடராஜன், அதாவது வி கே சசிகலாவுடைய கணவர், சுப்ரீம் கோர்ட்டோட ஃபேமஸான லாயர் ராம்ஜெத் மலானியை கூட்டிகிட்டு வந்து மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் வாதாட விடுறார். இது ஏன் இவர் நடராஜன் எடுக்கிறாருன்னா, நடராஜனுக்கும் செரீனாவுக்கும் ஏதோ தொடர்பு இருக்குமோ, இல்லை வந்து வி கே சக்க சசிகலாவுக்கு சக்களத்தியாவோ வந்துருவாளோ யார் செரீனா அப்படின்ற பயத்தில் தான் செரீனா மேலே பொய் வழக்கு கஞ்சா வழக்கு போடுறாங்க. ஜெயலலிதா அரசாங்கத்தை எதிர்த்து போராடணும், எதிர்த்து வாதாடணும்னா நல்ல வக்கீல் வேணும்னு சொல்லிட்டு நடராஜன் ஒரே அடியாக ராம்ஜெத் மலானியை கூட்டிகிட்டு வந்து மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் இந்த செரீனாவுக்கு ஆதரவாக வாதாட விடுறார். இதை இதை எது என்னன்னு சொல்கிறதுங்க வி கே சசிகலா மேடம், நீங்கள் வந்து சவுக்கு சங்கரது கருத்து சுதந்திரமா? இப்போ இது என்ன சொல்கிறது? ஏற்கனவே அங்கே கஞ்சா கேஸு தான், இதுவும் கஞ்சா கேஸு தான். இப்போ ஸ்ரீமதியுடைய வழக்கில் அப்படி தான் அந்த பெண் பணத்தை தூக்கிட்டு வர்றதை காட்டுறாங்க விழுந்த இடத்துல இருந்து. அந்த இடத்துல விழுந்துச்சுல்ல, அந்த விழுந்த ஃபுட்டேஜை காட்டினா மொத் கேஸே முடிஞ்சுச்சு, கலவரம் இல்லை, எதுவும் இல்லை. ஆனால் அதை இவ என்ன மாதிரியெல்லாம் சித்தரிச்சான் தெரியுமா? அதுவும் முக்தாரோடைய இன்டர்வியூ, நம்ம முக்தாரோடைய இன்டர்வியூவில் உக்காந்துக்கிட்டு நான் போனேன், ஆத்தூரில் போனேன், டீ குடித்தேன், அது குடித்தேன், இது குடித்தேன், அதை பற்றி விசாரித்தேன், இதை பற்றி விசாரித்தேன்னு எவ்வளோ எகத்தாள மயிராக பேசியிருப்பான் தெரியுமா? அந்த இன்டர்வியூ இன்றைக்கும் அதை பார்த்தெல்லாம் வந்து மக்கள் கொதிச்சு போயிருந்தாங்க சவுக்கு சங்கர் மேலே. இன்றைக்கி சவுக்கு சங்கருக்கு நல்ல லாடம் கட்டப்படும். அருமையான புலனாய்வு புலிக்கு இதுக்கு முன்னே கொட்டை எடுத்த புள்ளியோ எடுக்காத புள்ளியோ தெரியல, ஆனால் இதுக்கு மேலே ஸ்டேஷனுக்குள்ளே போய் ஜெயில் தண்டனையை அனுபவிச்சுட்டு வந்த வேட்டி கொட்டை எடுத்த புள்ளியாக தான் வெளியே வருவான் அப்படிங்கிறத நம்பிக்கை காவல்துறை மேலே நாம் வச்சுக்கலாம். ஒரு கம்பெனியை பற்றி அவதூறான கருத்துக்களை போட்டு போட்டு அந்த கம்பெனியை வந்து உண்மையிலேயே வந்து ஒரு ஃபால்ஸான கம்பெனி, அந்த ப்ராடக்ட்ஸ் யாரும் வாங்காதீங்கிற மாதிரி ஒரு அவதூறான விஷயத்தை போட்டு போடுவேன்னு சொல்லி மிரட்டி அந்த கம்பெனிகிட்டேருந்து பணம் பறிக்கிற வேலையையும் அந்த நாய் செஞ்சுருக்கு. இந்த மாதிரி பல கம்பெனிகள் சென்னையில் உண்டு. அதில் ஒன்று இவன் கொக்கி போட்டு பார்த்துருக்குறான். எதுக்கு? ஜி ஸ்கொயருக்கு நல்லா வச்சு வெளுத்து விட்டாங்க. அதில் போய் இவன் மண்டிட்டு மன்னிப்பு கேட்டான். முதல்ல இந்த சவுக்கு சங்கரை தொடர்ந்து ஆதரிக்கிற ஜென்மங்கள் பல பேர் உண்டு. ஆனால் அந்த ஜென்மங்கள் எல்லாருமே இவன் சொல்கிறது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறதே கிடையாது. அதில் ஒரு கேடுகட்ட ஜென்மம் யாருன்னா நம்ம சீமான். அவன் சொல்லிருக்கிறான், இன்னைக்கு கஞ்சா வந்து சவுக்கு சங்கர் வச்சிருக்கிறாருன்னு சொல்கிறீங்க, கஞ்சாவை விற்கிறது அரசாங்கமே தான் விற்குது அப்படின்னு ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்கிறான். அப்போ அரசாங்கம் கஞ்சா விற்குதுன்னா எங்கே விற்குது, எதில் விற்குது அப்படிங்கிறத அதே சீமான் சொல்லணும்.
கஞ்சா வச்சது யாரு? கஞ்சா வச்சது யாரு? கஞ்சாவை கவர்மெண்ட்டு தான் விற்கிது, அப்புறம் போட்டு கஞ்சா விற்கிது. சாராயம் விற்க பார்த்துச்சு. இப்போ எங்கேயும் கஞ்சா விற்கிறவங்களை பிடிக்கிறது இல்லையே, ஏன்னு கேளுங்க. கஞ்சாவை அவங்களே தான் விற்கிறாங்க.
இந்த நாய்க்கும் வாய் சரியில்லை, சவுக்கு சங்கருக்கும் வாய் சரியில்லை. இந்த ரெண்டு நாய்களுமால கண்டிப்பாக வழக்கு பதியணும். சீமான் மேலேயும் வழக்கு கண்டிப்பாக பதியணும். அரசாங்கமே கஞ்சா விற்குதுன்னு சொன்ன அவதூறு கருத்தை பர பரப்பிய சீமான், அதுவும் யார்கிட்ட, பொதுவெளியிலையோ ஒரு யூடியூப்லேயோ கிடையாது, ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்கிறான் அரசாங்கமே கஞ்சா விற்குதுன்னு சொல்கிறான். அப்போ உண்மையிலேயே அரசாங்கம் விற்குதா? இதற்கு அரசாங்கமும் காவல்துறையும் தான் பதில் சொல்லணும். இந்த சவுக்கு சங்கர் மாதிரியான வேசி ஊடகத்தை நடத்திட்டு இருக்கிற இந்த நாய்களால் தான் தொடர்ந்து ஊடகத்தின் மேல் இருக்கிற ஒரு மரியாதை போயிட்டே இருக்குது. நீ பத்திரிகையாளர்னாவே பணம் கொடுத்து என்ன வேணால் சாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு. அதுக்கு காரணம் இந்த மாதிரி சவுக்கு மாதிரி இருக்கிற பல பேர் தான் காரணம், சரிங்களா? இதே மாதிரி இன்னொரு தருதலை இருக்குது துரைமுருகன்னு. அது தொடர்ந்து பெரியார் அண்ணா கொடுத்து ரொம்ப கீழ்த்தரமாக, அதுவும் கருணாநிதி அவர்களுடைய சொந்த வாழ்க்கையை பற்றி ரொம்ப கீழ்த்தரமாக, அதுவும் நம்மளெல்லாம் கேட்கவே முடியாத அளவுக்கு மறைந்த தலைவர் அவர் அப்படி பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு குறைந்தபட்ச மாண்பு கூட இந்த தமிழருக்கு இல்லையா அப்படிங்கிற மாதிரி தமிழனாக பிறந்துக்கிட்டு தமிழர் மாண்பே தெரியாத இந்த தருதலைகளுக்கு நம்ம என்னன்னு சொல்கிறது? இவனுங்கெல்லாம் வந்து மீடியாவில் இருக்கிறதுனால தான் மீடியாவோட பவரு மிஸ்யூஸ் ஆகுது. இவனுங்க மேலெல்லாம் அரசாங்கம் கண்டிப்பாக ஒரு நடவடிக்கை எடுக்கணும்.
கேட்டுக்கிட்டு இந்த வீடியோவை நிறைவு செய்யலாம். அடுத்த ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது நான் ராம். நன்றி, வணக்கம்.